அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த ஒரு சில வாரமாக பாவத்திலிருந்து எம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்ற தொடர் வகுப்பில் ஒரு சில விடயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் எஞ்சியிருக்கின்ற மற்றைய வழிமுறைகளையும் இதில் நாம் பார்த்து இந்த வகுப்பினை முடிக்க இருக்கிறோம். அந்த வகையில் கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்களுடைய மிக பெரியதொரு பிரச்சனைகளில் ஒன்று, அதாவது மார்க்க ரீதியாக மனிதர்களிடம் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்றுதான் பாவத்திலிருந்து எம்மை நாம் எவ்வாறு பாதுகாத்து கொள்வது என்பது. ஏனென்றால் அல்லாஹு தாலா ஏவிய விடயங்களை நாம் எடுத்து நடக்க வேண்டும். அதே போல செய்யக்கூடாது என்று, அதே போல தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்ட சில விடயங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் தவிர்ந்து நடக்க வேண்டும். அந்த வகையில் பாவமான செயல்களை நாம் தவிர்ந்து நடப்பதில் பெரும்பாலான மக்கள் அவர்கள் தங்களை பலவீனமானவர்களாகவே காணுகின்றார்கள். ஏனென்றால் நாமெல்லாம் அறிந்த விடயம், இந்த உலகத்துக்கு ஷைத்தான் வரும் பொழுதே இறைவனிடம் சபதம் எடுத்த ஒரு விடயம்தான், உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன், உன்னுடைய அடியார்களை நேரான பாதையிலிருந்து வழிகெடுப்பேன் என்ற சபதத்தோடு வந்தவன் தான் இந்த ஷைத்தான். இது ஒரு காரணம். அதாவது நாம் பாவம் செய்வதற்கு மிக பெரிய காரணங்களில் ஒன்று இந்த ஷைத்தான். அதே போல எம்முடைய நஃப்ஸ், அதாவது எம்முடைய உள்ளம். ஏனென்றால் சில சமயங்களில் ஒரு பாவத்தை ஷைத்தான் தூண்டாவிட்டாலும் எம்முடைய நஃப்சுடைய தூண்டுதலின் மூலமாக, எம்முடைய உள்ளத்தின் தூண்டுதலின் மூலமாக, எம்முடைய ஆசையின் காரணமாக சில பாவங்களை செய்து விடுகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போல நாம் பாவம் செய்வதற்கு மூன்றாவது ஒரு பெரிய காரணியாக இருப்பது எம்முடைய சூழல், நண்பர்கள், அதே போல எம்மோடு கூட இருக்கின்றவர்கள், இவ்வாறெல்லாம் காணப்படுகிறது. அந்த வகையில் பாவத்தை நாம் தவிர்ந்து கொள்வதற்காக ஒரு சில வழிமுறைகளை சென்ற வகுப்புகளில் பார்த்திருந்தோம். அந்த தொடரில் இன்று நாம் பாவத்தை விட வேண்டும் என்றால் எம்மிடம் மிகப்பெரியதொரு முயற்சி இருக்க வேண்டும். அதைத்தான் அரபியில் முஜாஹதத்துன் நஃப்ஸ் என்று சொல்வார்கள். நாம் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மிகப்பெரியதொரு போராட்டத்தின் பின்னால் தான் பாவத்திலிருந்து எம்மை நாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இதை நாம் பிராக்டிக்கலாக நாம் ஒவ்வொருவரும் காண்கிறோம். ஏனென்றால் மனிதர்கள் என்ற வகையில் நாங்களும் ஒரு சில பாவங்களில் ஈடுபடுகிறோம். ஈடுபட்டுவிட்டு அந்த பாவத்திலிருந்து விடுபட முயற்சிக்கின்ற பொழுது மிகப்பெரியதொரு போராட்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாமெல்லாம் நினைத்து விடக்கூடாது, ஷைத்தான் என்பவன் நாம் பாவத்திலிருந்து விடுபட நினைக்கும் பொழுது லேசாக எம்மை விட்டு விடுவான் என்று நாம் நினைக்க லேசாக எம்மை அந்த பாவத்திலிருந்து விட்டு விடுவான் என்று நாம் நினைக்க கூடாது. ஏனென்றால் அவனுடைய டார்கெட் எம்மை சுவர்க்க பாதையிலிருந்து எப்படியாவது வழிகெடுக்க வேண்டும் என்பதே அவனுடைய நோக்கம். ஆகையால் மிக பெரும் தந்திரங்களின் மூலமாக, மிக பெரும் சூழ்ச்சிகளின் மூலமாக எம்மை அவன் வழிகெடுத்து கொண்டே இருப்பான் என்கின்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் முஜாஹதத்து நஃப்ஸ், அதாவது பாவத்தை விடுகின்ற விடயத்தில் நாம் ஒவ்வொருவரும் எம்முடைய நஃப்ஸோடு, ஏனென்றால் நஃப்ஸ் என்பது பாவத்தை ஏவிக்கொண்டே இருக்கும். எம்முடைய ஆசைகள், அதே போல இன்னொரு விடயங்களின் மூலமாக நஃப்ஸ் என்பது பாவத்தை ஏவிக்கொண்டே இருக்கும். ஆகையால் எம்முடைய நஃப்ஸோடு நாம் போராட வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாய சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற பொழுது, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தி அன்னஹும் சுபுலனா, யார் யாரெல்லாம் பாவத்தை விட முயற்சி செய்கிறார்களோ, முஜாஹதத்து நஃப்ஸை யாரெல்லாம் மேற்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் நேரான வழியினை காட்டுவோம்.
எனவே சகோதரர்களே, நாம் புரிய வேண்டிய விடயம், முதலில் நாம் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்ததன் பின்னால் தான் நாம் அந்த பாவத்திலிருந்து விடுபடக்கூடிய ஓர் நிலை ஏற்படும். இன்று அதிகமான மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆஹ் பாவத்திலிருந்து ஓகே விடுபட வேண்டும் என்று நாம் முடிவு செய்தால் ஒட்டோவா, அதாவது எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நாம் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உதாரணமாக ஆஹ் சுபஹ் தொழாத ஒரு மனிதர் அல்லது அறவே தொழாத ஒரு மனிதர் இன்றிலிருந்து இந்த பாவத்திலிருந்து நான் விலக வேண்டும் என்று நினைத்து ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்று நினைத்து அவர் ஒரு முடிவெடுத்தால் அவர் என்ன நினைக்கிறார் என்றால், நான் தொழுகிற அந்த விஷயம் மிச்சம் ஈஸியா இருக்கணும், அதாவது எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் நான் பள்ளிக்கு போகணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல தூக்கி வச்ச மாதிரி நான் என்ன செய்யணும், கஷ்டப்படாமல் இந்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது தவறான விடயம். ஏனென்றால் முஜாஹதத்து நஃப்ஸ் கட்டாயமாக எம் அனைவரிடமும் இருக்க வேண்டும். முஜாஹதத்து நஃப்ஸ் இல்லாமல் பாவத்திலிருந்து விடுபடுவது என்பது கடினமான விடயம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாவத்தை நாம் விடுவதற்கு அடுத்த காரணியாக இருப்பது, அடுத்த ஒரு வழியாக இருப்பது அடிக்கடி நாம் திக்ருகள் செய்வது, அதே போல துவாக்கள் ஓதுவது, துவா செய்வது, இதெல்லாம் பாவத்திலிருந்து எம்மை தூரப்படுத்தக்கூடிய காரணிகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. நாமெல்லாம் அறிந்த விடயம், அதாவது எல்லோருக்கும் தெரிந்த ஓர் துவாதான் மிகவும் பிரபல்யமான துவா. அது பாவத்திலிருந்து எம்மை தூரமாக்குவதற்கு மிகவும் பொருத்தமான பிரதானமான துவாவாகும். அதுதான் நாம் தொழுகையில் ஆரம்பமாக ஓதக்கூடிய அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹத்தாயாய கமா பஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். யா அல்லாஹ், எனக்கும் என்னுடைய பாவத்துக்கும் மத்தியில் தூரத்தை ஏற்படுத்துவாயாக. அது எப்படியான தூரம்? கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் நீ எவ்வாறான தூரத்தை ஏற்படுத்தினாயோ அந்த அளவிலான தூரத்தை எனக்கும் என்னுடைய பாவத்துக்கு மத்தியில் ஏற்படுத்துகின்ற பொருளுடைய இந்த துவா. கண்ணியத்துக்குரியவர்களே, எமக்கு இந்த கருத்து தெரிந்திருந்தாலும் இந்த பொருள் தெரிந்திருந்தாலும் பொருள் விளங்கி நாம் இந்த துவாவை ஓதியிருக்கின்றோமா என்று கேட்டால் ஆஹ் நிச்சயமாக அப்படியாக செய்தவர்கள் மிகவும் குறைவானவர்கள். ஏனென்றால் இன்று பாவத்திலிருந்து விடுபட சிலர் நினைத்தாலும் உண்மையிலேயே இந்த துவாவை பொருள் விளங்கி ஓதுவதில் சிலர் கஞ்சப்படுகிறார்கள். ஆஹ் என்ன காரணம் என்றால், இந்த துவாவை நாம் ஓதுகின்ற பொழுது அதோட மீனிங் என்னன்னா, இப்ப நான் செய்யற பாவத்திலிருந்து யா அல்லாஹ் என்னை தூரப்படுத்து. அப்ப உண்மையிலேயே பிசினஸ் செய்யற சிலர், அதே போல விட முடியாமல் ஒரு சில பாவங்களை இன்ட்ரெஸ்டாக செய்கிறவர்கள் இந்த துவாவை பொருள் விளங்கி ஓதுவதற்கு சங்கடப்படுகிறார்கள். காரணம் என்னண்டா, துவாவை நம்ம பொருள் விளங்கி ஓதினோம் என்றா உண்மையிலேயே ஒரு எப்பொன்று ஏற்பட்டு விடுமே என்ற ஒரு பயத்தின் காரணமாக சிலர் இந்த துவாவை ஓதுவதில் கஞ்சப்படுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி இல்லாமல் தினமும் நாம் இந்த துவாவை தொழுகையில் ஓதப் போகின்றோம். எனவே பொருள் விளங்கி ஓதுகின்ற பொழுதோ உண்மையிலேயே எமக்கு மத்தியிலும் எம்முடைய பாவங்களுக்கு மத்தியிலும் ஒரு இடைவெளி ஏற்படுகிறது என்கின்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, பாவத்திலிருந்து தூரம் தூரமாகுவதற்கு அடுத்த வழிதான் மரணங்களை அதிகமாக நினைப்பது. எம்முடைய ஷேக் அவர்கள் ஆரம்பமாக கூறியது போல அதிகமாக நாம் மரணங்களை நினைக்க வேண்டும், மரண வீடுகளுக்கு அடிக்கடி செல்ல வேண்டும். அதே போல வைத்தியசாலைகளுக்கு சென்று அடிக்கடி நோயாளிகளை நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா எமக்கு மரணத்தை இன்னும் தராமல் அவகாசம் தந்திருக்கின்றான் என்கின்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல அல்லாஹு தாலா கொடிய நோய்களை எமக்கு தராமல் எம்மை பாதுகாத்து வைத்திருக்கின்றான் என்கின்ற நன்றி உணர்வின் காரணமாக நாம் பாவத்திலிருந்து விலகி நன்மையான காரியங்களை செய்வதற்கு இப்படியான விடயங்கள் தூண்டுதலாக இருக்கும் என்கின்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முறை ஒரு மனிதர் ஒரு மனிதரும் இமாம் ஹசனுல் பசரி அவர்களும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசுகின்ற சந்தர்ப்பத்தில் ரஹிமஹுல்லா அவர்கள் கேட்கிறார்கள், மனிதரே, இதோ எமக்கு முன்னால் செல்லுகின்ற இந்த மையத் ஜனாசா, அவர்களுக்கு முன்னால் ஒரு ஜனாசா செல்கின்றது. கேட்கிறார், இந்த ஜனாசாவுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டார், அதாவது இப்பொழுது மரணித்து விட்டார், ஆனால் இவருக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டால் இவர் பாவத்தை விட்டு நன்மை செய்கின்ற விடயத்தில் எவ்வாறு இருப்பார் என்று கேட்டவுடன் பக்கத்தில் இருந்த அந்த மனிதர் கூறுகிறார், இவர் எஞ்சியிருக்கின்ற அந்த காலத்தில், அதாவது உயிர் மீண்டும் கொடுக்கப்பட்டால் எஞ்சியிருக்கின்ற அந்த காலத்தில் பாவமே செய்யாமல் அல்லாஹுக்கு நன்மை மட்டுமே செய்கின்ற காரியங்களில் இவர் இவர் ஈடுபடுவார் என்று அந்த மனிதர் கூறுகிறார். உடனே ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், அந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா அந்த சந்தர்ப்பத்தை வழங்காவிட்டாலும் எனக்கும் உனக்கும் அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா வழங்கியுள்ளான். எனவே நாம் பாவத்திலிருந்து விலகி நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று இமாம் அவர்கள் அந்த இடத்தில் ஞாபகமூட்டுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இதை நாம் ஒவ்வொருவரும் மிக நுணுக்கமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். உண்மையிலேயே நாம் யோசித்தால் கூட ஒரு மரணித்த மனிதருக்கு அல்லாஹு தாலா சந்தர்ப்பம் கொடுத்தால் நாமளும் என்ன செல்வோம், உண்மையிலேயே அவர் நன்மை செய்வார், பாவம் செய்ய மாட்டார் அப்படித்தான் செல்வோம். ஆனால் இதே சந்தர்ப்பம் எனக்கும் உங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதா என்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையிலேயே இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் நாம் எப்போது மரணிப்போம், எப்போது எமக்கு நோய் நொடிகள் வரும் என்கின்ற விடயமெல்லாம் எமக்கு தெரியாது. ஆகையால் ஓய்வு நேரங்களில், அதே போல நாம் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதிகம் அதிகமாக நன்மைகளை செய்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, இறுதியாக பாவத்திலிருந்து எம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழிதான் தொழுகை. அதே போல அதிகமாக நாம் குர்ஆன் ஓதுவது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபக்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான பாவமான காரியங்களிலிருந்து எம்மை தடுக்கும். உண்மையும் அதுதான். நாம் ஐவேளை தொழுகையை இஹ்லாசான நியத்தோடு தொழுகின்ற பொழுது உண்மையில் எமக்கும் பாவத்துக்கும் மத்தியில் ஓர் தூரம் ஏற்படுகிறது. நாம் பாவம் செய்ய முற்படுகின்ற பொழுதோ ஒரு எண்ணம் ஏற்படும், நான் ஐவேளை தொழுகின்ற ஒரு மனிதன், அதே போல் அடிக்கடி குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு மனிதர், நான் இந்த மானக்கேடான இந்த பாவத்தை செய்யலாமா என்கின்ற ஒரு கூச்ச உணர்வு ஏற்படும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகை விடயத்தில் குறிப்பாக தொழுகையை நாம் ஜமாத்தாக நிறைவேற்றுவதில் நாம் அதிகம் அதிகம் ஆர்வம் காட்ட வேண்டும். அதே போல ஒவ்வொரு நாளும் எமக்கு ஓய்வு நேரங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் குர்ஆன் ஓதுகின்ற விடயத்திலும் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், சில மக்கள் இன்று நன்மை செய்வதற்கு வெட்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால், சிலர் நண்பர்கள் சேர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஆஹ் பாங்கு சொல்லிவிட்டால் அல்லது ஒரு ஃப்ரீ டைம் கிடைத்தால் குர்ஆன் ஓதுவதற்கோ அல்லது தொழுகைக்கு செல்வதற்கோ வெட்கப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இருப்பது பாவம் செய்யக்கூடிய நண்பர்களுடன். ஆகவே இன்றைய இந்த சூழலில் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நான் ஆஹ் இவங்களை விட்டுட்டு தொழப்போனேன்டா அல்லது ஒரு ஓரமாக இருந்து குர்ஆன் ஓதினால் என்னை பற்றியவர்கள் நக்கல் அடிப்பார்களோ, அவர் பெரிய இபாதத்சாலி, குர்ஆன் ஓதுகிறார், தொழப்போறார் அப்படின்னு ஒரு மாதிரியாக கேலியாக பேசி விடுவார்களோ என்று ஆஹ் அதிகமான மக்கள் ஆஹ் வெட்கப்படுகிறார்கள். நன்மையான காரியத்தை செய்வதற்கு வெட்கப்படுகிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை ஆஹ் உண்மையிலேயே சில இடங்களில் காணப்படுகிறது. இதற்கு காரணம் அவர்கள் கூடக்கூடிய நண்பர்கள், இருக்கக்கூடிய சூழல். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான கெட்ட சூழலிலிருந்து, கெட்ட நண்பர்களிலிருந்து நாம் விலகி, அதே போல ஜமாத் தொழுகை, அதே போல அடிக்கடி நாம் குர்ஆன் ஓதுவது, இப்படியான விடயங்களில் நாம் அதிகம் அதிகம் ஆர்வம் காட்ட வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, கேட்ட விடயங்களை நாம் ஏற்று நடந்து என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா பாவத்திலிருந்து பாதுகாப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான வழிமுறைகள் என்ற தலைப்பிலே.